எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இப்போ கொஞ்ச நாளாக பால் செட் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு, ஒரு ஸ்ப்ரிங்கு முப்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். இது நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஆர்டர் போட்டுக்கிறாரு. ஒரு ஐம்பது ஸ்ப்ரிங்கு போட்டுக்கிறாரு ஆர்டர். இந்த ஸ்ப்ரிங்கு ஐம்பது ஸ்ப்ரிங்கு போட்டுக்கிறாரு. ஒரு பீஸ் முப்பது ரூபா. நல்லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடரு, இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற ஸ்பைடர் செட்டு முனையில் ஒரு பாப்பா போட்டு கொடுத்துருவேன். இது வந்து நூற்றம்பது ரூபா வரும். லைனோட வேணும்னா இதேமாதிரி லைனோட வேணும்னா இரநூத்தம்பது ரூபா வரும். இதோ லைன் கட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி லைனோட வேணும்னா ஒரு செட்டு இரநூத்தம்பது ரூபா வரும். எல்லாமே தூக்கி போகிற கயிறு எல்லாமே பக்காவாக கட்டி பக்காவாக கொடுத்துருவா. சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வீடியோ போட்டுருக்கிறோம். வீடியோலாம் நான் வந்து போடுறதில்ல, நம்மக்கிட்ட பால் செட்டு வாங்கி அவங்க எடுத்து அனுப்புகிற வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கிறோம். நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். மூணு பாப்பா பச்சு செட்டு அதுவும் சேல்ஸ் பண்ணியிருக்கு. நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டுக்கிறோம். அந்த வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறையா. பாருங்கள், ஐம்பது ஐம்பது மீட்ரு எண்பது எம்எம் நரம்பு ஃபுல்லாக பக்கா செட்டிங்கோட போட்டு கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முள், விரால் முள், ஆறாம் நம்பர் சைஸு, ஸ்டீல் ஹூக்கு, தரமாக இருக்கும். ஒரு பீஸ் வந்து எட்டு ரூபா. இந்த முள் ஒரு பீஸ் எட்டு ரூபா. நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா இது ஒரு பீஸ் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாம்பாங்க. நம்மக்கிட்ட நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிட்டு வரதுனால கம்மியாக கொடுக்குறோம். ஒரு பீஸ் எட்டு ரூபா. விரால் முள்ளும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பைடரு இருபத்தி நாலு ஊக்கு, பத்தாம் நம்பரு ஒன்பதாம் நம்பரு ரெண்டு சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்ப ஸ்பைடர் வந்து பதினா பதினாறு முள் தான் வரும். இதில் வந்து இருபத்தி நாலு ஊக்கு இருக்குது. இது இந்த அட்டை மட்டும் வேணும்னா ஒரு அட்டை நூறுரூபா வரும். இந்த அட்டை மட்டும் வேணும்னா ஒரு அட்டை நூறுரூபா வரும். இல்லை எனக்கு பக்காவாக செட்டிங் இந்த மாதிரி அதே மாதிரி செட்டிங்காக கட்டி வேணும்னா முந்நூறுரூபா வரும். ஸ்ப்ரிங்கு போட்டு ஐம்பது மீட்டர் லைன் போட்டு எல்லாமே பக்காவாக கட்டி கொடுத்துருவேன். ஒரு பீஸு ஒரு செட்டு முந்நூறுரூபா வரும். அதே மாதிரி இந்த மணி வந்து நிறைய பேர் நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த பால் செட்டில் வைக்கிறோம்ல, இந்த பால் செட்டு அந்த சைடில் வச்சுருக்கிறேன் பாருங்க மணி. இந்த மணி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாருங்க. பால் செட்டில் சைடில் வைக்கிற மணி இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரரூபா. ஒரு கிலோ தொள்ளாயிரரூபா இது. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பீஸ் இருக்குது. நான் போயிட்டு ஃபஸ்ட்டில் இங்கே ஒரு பீஸு ஒரே ஒரு பீஸ் ரெண்டு ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் ஃபேன்சி ஸ்டோரில். இது ஒரு பீஸ் ரெண்டு ரூபான்னு வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நம்மளுக்கு மொத்தமாக கிடைக்கிறதுனால ஒரு பீஸ் ஒரு ரூபா கணக்கில் வருது. தொள்ளாயிரம் ரூபா தான் உங்களுக்கு ரேட்டு. இது உங்களுக்கு வேணும்னா இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிலோ கணக்கில் தான் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா ball, sponge ball. Sponge ball வந்து நம்மக்கிட்ட ஒரு பீஸு பத்து ரூபா தான். வெளியில் வந்து நீங்கள் வாங்கிறது வாங்கிறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபான்றாங்க. ஸ்பாஞ்சு பால் ஒரு பீஸு பன்னெண்டு எம்எம். நம்மக்கிட்ட வந்து பன்னெண்டு எம்எம் பால் பத்து ரூபா தான். மொத்தமாக நூறு பால் இரநூறு பால் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு எட்டு ரூபான்னு போட்டு செஞ்சு தரலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா லைனு எல்லாரும் கேட்குறீங்க, நண்பா உங்ககிட்ட வந்து ஐம்பது மீட்டரே வந்து எண்பது ரூபான்னு கொடுக்குறீங்க, ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு. இதுலேயே பார்த்தீங்கன்னா எண்பது எம்எம்மில் இப்போ இந்த இந்த நரம்பில் பார்த்தீங்கன்னா நாலு விதமாக இருக்குது. டூப்ளிகேட் இருக்குது, ஒரிஜினல் இருக்குது. இதுலேயே நாலு விதமான கம்பெனி இருக்குது. நாம் கொடுக்குறது வந்து யானை பண்ணு. நம்ம ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிற நம்ம நண்பர்கள் வந்து இதை நல்ல ரிசல்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க வச்சு யாருமே வந்து இந்த நரம்பு சரியில்லைன்னு சொல்லல. திடீர்னு சப்போஸ் நீங்கள் தூக்கி போடும்போது ஏரியில் போய் மாட்டிக்கிச்சுன்னா நீங்கள் ரெண்டு பேராக சேர்ந்து இழுத்தா கூட வராது. அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கும். நீங்கள் சில மட்டமான பொ பொருள்லாம் வாங்கினீங்கன்னா தூக்கி போடும்போதே அறுத்துக்கிட்டு ஓடும். ஒன்று எங்கன்னா மாட்டிக்கிச்சுன்னா அப்படி லேசாக இழுத்த உடனே அறுத்துக்கும். அந்த மாதிரிலாம் நம்மள்ட்ட வந்து ஃபால்ட் வராது. நரம்பு நல்லா சூப்பராக இருக்கும். ரிசல்ட் இது நல்லாயிருக்கும். எண்பது எம்எம் போட்டு தரா நல்லாயிருக்கும். ஐம்பது மீட்ரு ஒரு பீஸு எண்பது ரூபா வரும். இது இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட தரமான பொருள் எல்லாருக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது.